2016 செயற்பாட்டு வரைவு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படியெல்லாம் ஆட்சி செய்வோம்னு சீமான் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகத்தை ஒவ்வொரு மேடைகள்லையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், நாங்கள் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வருவோம், நெய்தல் படையை நான் எப்படி அமைச்சு மீனவர்கள் தாக்கப்படுறதை நான் தடுப்பேன், கச்சத்தீவை எப்படி மீட்பேன், ஆடு மாடு வளர்ப்பை வந்து எப்படி அரசு பணியாக மாற்றுவேன், விவசாயிகளுக்கு எப்படி அரசு பணி கொடுப்பேன், நிலமும் அதன் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை எப்படி நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சீமான் என்னதான் தொண்டத்தனியை கத்தி மேடைதோறும் பேசினாலுமே அது பலரோட காதுகளை இன்னும் எட்டலை. அப்போ தான் சீமான் போன தேர்தலையே இதை பற்றி யோசித்துக்கிட்டு இருந்தார். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இது எல்லாத்தையுமே காணொலி வடிவா நம்முடைய செயற்பாட்டு வரைவை நம்ம வந்தால் ஆட்சி எப்படி செய்வோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டு காட்டணும்டா தம்பி, அதுக்கு ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு சீமான் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட சூழலில் அவருடைய எண்ணத்தை ஈடேற்றும் விதமாக வரப்பிரசாதமாக இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஏஐ டெக்னாலஜியை அழகாக பயன்படுத்தி இப்போ தீரன் சின்னமலையினுடைய வரலாற்று ஆவணப்படத்தை உருவாக்கின மாதிரி இன்னும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டு வரைவு முழுவதையுமே வீடியோவாக காணொலியாக மாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சியினர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.